ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் ரெண்டு விஷயம் நம்ம பார்க்கலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா, இப்போ இருக்கிற எபிசோட்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கிறது வந்துட்டு இப்போ வந்து இருக்கிறது வந்துட்டு ரேணுகாவா இல்லையா, இல்லை நடிக்க வந்திருக்காங்களா, அவங்களோட நோக்கம்தான் என்ன அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய கேள்வி போயிட்டுருக்கு. நான் என்னோட விதத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து ரேணுகா கிடையாது அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு விதத்தில் வந்துட்டு ரேணுகா வந்து பொய்யா நடிக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க பைத்தியமாகவும் நடிக்கிறாங்க. அந்த பைத்தியமாக நடிக்கிறது கூட வந்துட்டு அவங்க நடிப்பு தானே தவிர அதுவும் உண்மை கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க பண்ணுற ஒரு ஒரு விஷயம் நல்லாவே நம்ம நோட் பண்ணி பார்க்கும்போது மனோகர் மாதிரியே வந்துட்டு நம்ம சைட்லேயும் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வருது. ஸோ அவங்க எதுக்கு ஃபோன் எடுக்கணும், ஏதோ டயல் பண்ணுறப்ப பைத்தியமாக இருந்தால் டயல் பண்ணி பேசுவாங்களா? ஸோ இந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அண்ட் then கத்தி எடுத்து கழுத்தை அறுக்க சொன்னால் மனோகரோட கழுத்தை அறுக்க பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ப்ரில்லியண்ட்டாக தான் யோசிக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு இப்போ இந்த ரெண்டு விஷயமே பொய்யாக தான் போகுது. அது மட்டும் இல்லாமல் என்னதான் பொய்யானாலும் செஞ்சாலும் இவங்களை அனுப்புறது யார் அப்படிங்கிறது பெரிய கேள்வியாக இருக்குது. ஒரு பக்கம் வந்து நிஷா அண்ட் then கதிரேஷனை அனுப்பியிருக்கலாம், இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ராஜி அனுப்பியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ்லாம் போயிட்டுருக்கு. மெயினாக வந்து அவங்க லாயர் சொன்னது என்ன அப்படின்னா, அவங்க குணமாகிற வரைக்கும் வந்துட்டு அவங்க உயிரோடு இருக்கிறது யாருக்கும் தெரியாமல் பார்த்துக்கிறது நல்லதுங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லாட்டா வந்து malli அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா விஜய் அண்ட் then வந்து வெண்பாவோட கஸ்டடி எல்லாமே வந்து ஸ்பாயில் ஆகிடும். கண்டிப்பாக விஜய் வந்து அவங்க ஒய்ஃபு கூட தான் இருந்தாகணும் அப்படிங்கிற மாதிரி போயிடும். அப்படியே இல்லாட்டாலும் வந்துட்டு கதிரேஷன் கூட தான் அவங்க பொண்ணு இருந்தாகணும் அப்படிங்கிற மாதிரி போயிடும். கதிரேஷன் கூட அவங்க பொண்ணு போகிறாங்க அப்படின்னா அவங்களோட பொண்ணு ஆனால் வெண்பாவும் கூட போய் தான் ஆகணுங்கிற மாதிரி அவங்க சைடில் ரொம்பவே வீக்காக இருக்குது. ஸோ அதனால வந்துட்டு கண்டிப்பாக இது ரேணுகாவாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. இப்போ வரைக்குமே அவங்க ரேணுகா இல்லைங்கிற மாதிரி தான் நிறைய எபிசோட்ஸும் வந்துட்டு போயிட்டுருக்கு. மெயினாக வந்து அந்த பைத்தியம் தெளிவாகணும் அப்படிங்கறக்காக மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ அங்கே என்ன நடக்குது அப்படின்னு தான் தெரியல. ஒன்ஸ் அவங்க டாக்டர் செக் பண்ணிவிட்டு அவங்க பைத்தியமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்னா அதுவும் வந்துட்டு பெரிய டவுட்டில் தான் போகும். ஸோ என்ன தான் அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் தெரியல. ஆனால் கூடிய விரைவிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு இது நிஷா அண்ட் then ரஞ்சிதாவோட விஷயங்கள் எல்லாமே இருக்கலாம், இல்லாட்டா ராஜியோட விஷயங்கள் எதாவுமே இருக்கலாம். அப்படி ஏதாவது தெரிஞ்சதுன்னா விஜய் கண்டிப்பாக சும்மா இருக்க மாட்டார். கண்டிப்பாக அவங்க வீட்டுக்கு போயிட்டு ஒரு வழி பண்ணி எடுத்துருவார். இல்லாட்டா அவங்க இந்த ஊர்லேயே இல்லாமல் காலி பண்ணிகிட்டே போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் எனக்கு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்னத தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.